தமிழ்நாட்டில் இன்று பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கிராமங்கள் கலந்து கொண்ட கிராம சபை கூட்டமானது நடத்தப்பட்டது. இதில் பல முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்ட நிலையில் இந்த கிராம சபை கூட்டத்தில் இணையவழி மூலமாக தமிழக முதல்வர் கலந்து கொண்டார். தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு பிரிவு மூன்றின் படி கிராம சபை கூட்டமானது இந்திய குடியரசு நாள், தொழிலாளர் நாள், இந்திய விடுதலை நாள், காந்தி ஜெயந்தி, உலக நீர் நாள் மற்றும் உள்ளாட்சி நாள் ஆகிய ஆறு சிறப்பு நாட்களின் போது தமிழ்நாட்டில் அனைத்து கிராம ஊராட்சி மன்ற தலைவர்களால் கூட்டப்படுகிறது. இந்த கிராம சபை கூட்டமானது மக்களின் அதிகாரத்தையும் ஜனநாயகத்தின் முக்கியத்துவத்தையும் உணர வைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. கிராம மக்கள் ஊராட்சி நிர்வாகத்தில் பங்கேற்க உரிய உரிமைகள் அளிக்க வேண்டும் என்பது அரசின் நோக்கம். இதற்காகத்தான் ஆண்டுதோறும் ஆறு முறை கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்படுகின்றன. இன்று நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பதினாறு பொருட்கள் குறித்து விவாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கிராமத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகள் குறித்து விவாதிக்கப்பட்டுள்ளது. அதில் குடிநீர், தெருவிளக்கு, சாலை வசதி, குப்பை சேகரிப்பு உள்ளிட்ட பல்வேறு முதன்மை கோரிக்கைகளில் மூன்று தேவைகளை அந்த மக்களை முடிவு செய்துள்ளன. அதன் மீது நம்ம ஊரு நம்ம அரசு என்ற திட்டத்தின் கீழ் உடனடி தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கிராம சபை கூட்டத்தில் சாதி பெயரை கொண்ட இடங்கள் ஊர்களுக்கு பொது பெயர் வைப்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் மதுரை மேலூர் ஒன்றியத்தில் உள்ள ஒத்தச்சேரி என்ற பெயரை ஒத்தப்பட்டி என்று மாற்றி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த கிராம சபை குறித்து பேசியுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், நம் நாட்டின் முதுகெலும்பு கிராமங்கள்தான், விடுதலை இந்தியாவின் வலிமை கிராமங்கள் என்று காந்தி கூறினார். கிராம பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டும், நிர்வாகங்கள் வலிமையாக இருக்க வேண்டும் என திட்டங்கள் தீட்டியுள்ளோம். இத்திட்டத்தில்தான் தமிழ்நாடு கிராம ஊராட்சிகள் மேம்பாட்டுக்கு அடிப்படை. இது கிராமங்களின் தேவை, வளர்ச்சி இலக்கு, நலன் குறித்து விவாதித்து தீர்மானம் நிறைவேற்றும் விழா. குடியிருப்பு, சாலை, தூய்மை மேம்பாடு குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். கிராம ஊராட்சிகளில் நிர்வாகம், நிதி மேலாண்மை வெளிப்படையாக இருக்க வேண்டும் எனவும், கிராம சபை மூலம் வரவு செலவு கணக்குகள் மக்களிடம் விளக்கப்பட்டு அவர்களின் ஒப்புதலோடு செயல்படுத்த வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஊராட்சியும் எப்போது எவ்வளவு செலவிட்டது என்று மக்கள் தெரிந்து கொள்கின்ற வகையில் தகவல்கள் பகிரப்பட வேண்டும். இந்த கூட்டத்தில் நீங்கள் முன்வைக்கின்ற ஒவ்வொரு பரிந்துரையும் பல்வேறு திட்டங்கள் மூலம் பரிசீலிக்கப்பட்டு நிறைவேற்றப்படும். நம்முடைய கிராமங்கள் தான் எதிர்கால வளர்ச்சியை உறுதிப்படுத்துகின்ற முக்கிய அங்கமாக இருந்து வருகிறது. நம்முடைய திராவிட மாடல் அரசை பொறுத்தவரைக்கும் மக்கள் பங்கேற்பாடு வளர்ச்சியை உறுதி செய்கின்ற அரசு இது. கிராமத்தின் வலிமைதான் மாநிலத்தின் வலிமை என்று நம்முடைய செயல்பாடுகளால் நிரூபித்து காட்டுவோம் என்று தெரிவித்துள்ளார்.